வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம meal maker வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீல் மேக்கரை அரை மணி நேரம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இதை போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, பத்து பல் பூண்டு, சோம்பு, மூணு காஞ்ச மிளகாய், நான் கடலைப்பருப்பு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு இதையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பவுலில் கொர கொரப்பாக அரைச்ச மீல் மேக்கரு, பருப்பு இது எல்லாம் போட்டுக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை தலையும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பொடியாக நறுக்கின மல்லி இலை போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சு வச்சுருக்கேங்க. வடையாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நல்லா செவக்கிற வரலும் வேக விடுங்க. இந்த மாதிரி நல்லா வேகணும். வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான வடைங்க meal maker வடை. இந்த வடை நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த வடையை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.